இந்த வீடியோவை நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது எஸ்பிஓ. நீங்களும் உங்களோட ஃப்ரீ டைமை மணி ஏர்ன் பண்ணுற டைமை ஆக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியுதா இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணி உங்களோட டிஜிட்டல் ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
முன்னொரு காலத்தில் மகிஷாசுரன் என்று அரக்கன் வாழ்ந்து வந்தான். அவன் மகிஷத்தலை, அதாவது எருமை தலையுடைய அரக்கன். அவன் மிகவும் பலசாலியாக இருந்தான். தனது பலத்தை மேலும் வலுப்படுத்த தவத்தை மேற்கொண்டான். பிரம்மனை நோக்கி கடுமையான தவம். தவத்தின் பயனாய் பிரம்மனும் வரமளிக்க முன்வந்தார். மகிஷாசுரா, உனது தவத்தினால் நாம் மகிழ்ந்தோம். உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேள்கின்றார். என்னை யாராலும் அழிக்க முடியாத ஒரு வரத்தை தாருங்கள் என்று கேட்டார். அப்படி ஒரு வரம் அருளுவது இயலாதது, வேறு ஏதேனும் கேள் என்றார். அப்படியானால் எந்த தேவனாலும் எந்த ஆண்களாலும் என்னை அழிக்க முடியாது என்ற வரத்தை அருளுங்கள் என்று கூறினார். ததாஸ்து அப்படின்னு பிரம்மர் சொன்னாங்க. அப்போ பிரம்மா கேட்டாங்க, நீ ஆண்களால் அழிக்கக்கூடாது என்று வரம் கேட்டாயே, பெண்ணால் அப் அழியப்படக்கூடாது என்று வரம் கேட்கவில்லையே என்று கேட்டார். மனதிற்குள் மகிஷாசுரன், ஒரு பெண்ணால் என்னை என்ன செய்துவிட முடியும் என்று ஏளனமாக எண்ணி சிரித்தான். தான் பெற்ற வரத்தின் பயனாய் அனைத்து தேவர்களையும் காயப்படுத்தினான். இந்திரனால் கூட அவனை வெல்ல முடியவில்லை. எனவே அனைத்து தேவர்களும் மும்மூர்த்திகளை அணுகினர். நீங்கள்தான் எங்களுக்கு இதில் ஏதாவது உபயம் செய்ய வேண்டும். மும்மூர்த்திகள் தங்களது அருளினால் ஒரு சக்தியை உருவாக்கினார்கள். அந்த சக்தி வேறு யாருமில்ல, ஆதிசக்தி துர்காதேவி. துர்காதேவி மகிஷனை அழிப்பதற்காக தேவலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு சென்றார். துர்காதேவிக்கும் மகிஷாசுரனுக்கும் கடுமையான போர் நடந்தது. ஒவ்வொரு போரின் முடிவிலும் துர்க்கையே வென்றாள். மகிஷனின் கடைசியாக தனது சூலாயுதத்தால் மகிஷனை வதம் செய்தாள். அதனால்தான் அவள் மகிஷாசுரமர்த்தினி என்று அனைவராலும் போற்றப்படுகிறாள். இப்படியாக ஒரு பெண்ணால் என்னை என்ன செய்துவிட முடியும் என்று கூறி ஆணவத்தால் அழிந்தான் மகிஷாசுரன். அனைத்து தேவர்களும் துர்க்கையை போற்றினர். பூமாரி பொழிந்து அவளை வாழ்த்தினர்.
எனவே ஒரு பெண்ணால் எதுவும் முடியும் என்பதற்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு தான் இது. பெண் என ஏளனமாக எண்ணுபவர்களுக்கு இது ஒரு பாடம். எனவே அனைத்து பெண்களும் மிகவும் வலிமையுடையவர்கள். மனதால், உடலால், அனைத்தாலும் எதையும் எதிர்க்கும் வல்லமை அவர்களுக்கு உண்டு அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு கூறுது. அதுக்கப்புறம் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, இவ்வளவு நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி என்னோட இந்த கதையை கேட்டதுக்கு. இதே மாதிரி வேறு ஒரு நல்ல கதையிலையோ இல்லை எனக்கு பிடிச்ச ஒரு நல்ல டாப்பிக்கில் அடுத்த பதிவுகளை சந்திக்கிறேன். இதே மாதிரி பதிவுகளை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, share பண்ணுங்கள், கமெண்ட்ஸையும் share பண்ணுங்கள். Thank you, bye bye. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.